கெ வரிசை சொற்கள். கெ இன் டை கெண்டை. கெ ழு இத்தி கெளுத்தி. கெ ளி ரு கெளிரு. கெ இண்டி கெண்டி. கெ இம்பு கெம்பு. கெ இற்பு கெற்பு. கெ வு ளி கெவுளி. கெ இச்சை கெச்சை. கெடுதி கெடுதி. கெழுவு கெழுவு. கெ இட்ட வ இன் கெட்டவன். கெ டி ல இம் கெடிலம். கெ இஞ்சு த இல் கெஞ்சுதல். கெ ட வ ர இல் கெடவரல். கெ இந்தி கெந்தி. கெடுபிடி கெடுபிடி. கெ இட்ட வ இள் கெட்டவள். கெ இட்டியாக கெட்டியாக. கெடுத இல் கெடுதல். கெ இட்டது கெட்டது. கெ இட்ட வாடை கெட்ட வாடை. கெ இட்டி ச இட்னி கெட்டி சட்னி. கெ இட்ட வ இர்க இல் கெட்டவர்கள். கெ இட்டு போனது கெட்டுப்போனது. கெ இட்டி மேள இம் கெட்டி மேளம். கெ இக்க லி இத்த இல் கெக்களித்தல். கெ இட்டி இக்கார இன் கெட்டிக்காரன். கெ ரா மு நு சு கெராமுனுசு. கெ இண்டை இக்காயில் கெண்டைக்கால். கெ இன் யா கென்யா.